ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் இப்படி இருக்கு. ப்ரஸாதயந்தி மணிபாதுகே த்வம் விக்ஷேபயோகேன விகர விகார வேலாம் ஹரிமன் ஹரின் மனோக்ஞா ஹரின் மனோக்ஞா ஹரிகாந்தி சிந்தோஹ சந்திருஷ்யசே சைவல மஞ்சரி இவ. ப்ரஸாதயந்தி மணிபாதுகே த்வம் விக்ஷேபயோகேன விகார வேலாம் ஹரின்மனோஜ்ஞா ஹரிகாந்தி சிந்தோஹ சந்திருஷ்யசே சைவல மஞ்சரி இவ. மணிபாதுகே மணிபாதுகையே துவம் தேவரீர் விக்ஷேப யோகேன பெருமான் இளைப்பாறும் நோக்கில் இளைப்பாறலாம் அப்படின்னு ஆறாம் சே அப்படின்னு சுத்தர போகிறார். விகார வேலாம் வெளியே கிளம்பும் நேரத்தில் வெளியே கிளம்பும் நேரத்தில் ஹரின் மனோக்ஞா மயக்கும் பச்சை நிறத்தால் பிரசாதயந்தி பெருமானை மகிழ்விக்கிறீர். இதான் முதல் சென்டென்ஸ். மணிபாதிகையே பெருமான் இளைப்பாறும் நோக்கில் வெளியே கிளம்பும் நேரத்தில் மயக்கும் பச்சை நிறத்தால், அங்கேருந்து வருது இந்த மரகத கற்கள்லேருந்து வருது அந்த நிறம், பெருமானை மகிழ்விக்கிறீர். இதுதான் முதல் சென்டென்ஸ். அப்புறம் ஹரிகாந்தி சிந்தூகு பெருமான் என்னும் பச்சை ஒளி வீசும் கடலின், சிந்தோ சிந்தோகன்னா கடல், கடலினுடையன்னு அர்த்தம். ஹரி ஹரின்னா பச்சை, பச்சை பச்சை நிற ஒளி வீசும் கடலின் சைவ சைவல மஞ்சரி இவ உம்மீது பதிந்திருக்கும் மரகத கற்களின் ஒளியினால் சைவல மஞ்சரி இவ. சைவல மஞ்சரின்னா கடற்பாசியின் கொடி போன்று, மஞ்சரினா கொடி, சைவலன்னா கடற்பாசி, கடற்பாசியின் கொடி போன்று சந்திரிசியசை காட்சி அளிக்கிறீர். முதல் சென்டென்ஸில் சொல்கிற பெருமாள் இளைப்பாறுவ இளைப்பாறுவதை கருத்தில் கொண்டு வெளியே கிளம்பும் பொழுது, உலா கிளம்பும் பொழுது காதில் காலில் பாதரட்சை அணிஞ்சிருக்கார், அந்த பச்சை நிற ஒளியினால் அவரை மகிழ்விக்கிறீர்னு ஒரு ஒரு சென்டென்ஸு. அதுக்கப்புறம் இது மாதிரி பெருமான் என்னும் பச்சை நிற கடலின் கடற்பாசியின் கொடி போன்று இருக்கிறது. அதுக்கும் காரணம் இந்த மரக கற்களிலிருந்து வழிகின்ற வருகின்ற பச்சை வீசுகின்ற பச்சை ஒளி அப்படின்னு சொல்கிறார். இதுதான் பொதுவான அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஸ்லோகத்தை படிக்கலாம். ப்ரஸாதயந்தி மணிபாதுகே த்வம் விக்ஷேபயோகேன விஹாரவேலாம் ஹரின்மனோக்ஞா ஹரிகாந்தி சிந்தோஹ சந்திருஸ்யசே சைவல மஞ்சரி இவ சைவல மஞ்சரீவ அப்படின்னு சேர்த்து படிக்கலாம் நம்ம. அப்புறம் வேளாம்னா அந்த சமயத்தில் முன்னாடியே பார்த்துருக்கோம் இந்த வேளா கூட அர்த்தத்தை. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். அறுநூற்றி அறுபத்தாறாவது ஸ்லோகம். பத்னாசி ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஹரின்மணீனாம் பிரபயா ஸ்புரந்த்யா சூடாபதேஷு ஸ்ருதிசுந்தரீணாம் மாங்கல்ய தூர்வாங்குர மால்யபங்க்தீம். பத்னாசி ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஹரின்மணீனாம் பிரபயா ஸ்புரந்த்யா சூடாபதேஷு சிதிசுந்தரீணாம் மாங்கல்ய தூர்வாங்குர மால்யபங்க்தீம். ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஸ்ரீரங்கேஸ்வர ஸ்ரீரங்கரேஸ்வரின் பாதரக்ஷே சாதாரண அர்த்தம். ஸ்ருதி சுந்தரீனாம் உம்மை வணங்க வந்த வேதங்களை வேதங்களாகிய பெண்மணிகளுடைய, அதாவது பாதுகை வேதங்கள் வணங்க வருது, அதை ஒரு பெண்மா பெண்மணியாக சொல்கிறார் அவர். பெண்மணிகளுடைய சூடா பதேஷு, சூடானா தலை, பதேஷுன்னா அந்த தலையில்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், அந்த இடத்தில் இடங்களில்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சிரசில் அதனை சுற்றி மாங்கல்ய மங்களகரமான ஸ்புரந்தியா பிரகாசிக்கின்ற அரின் மணினாம் பிரபயா உமது மரகத கற்களின் பச்சை வண்ண ஒளிக்கற்றைகளால் சாரி உருவாகிய பிரகாசிக்கின்ற உமது மரகதக் கற்களின் பச்சை வண்ண ஒளிக்கற்றைகளால் உருவாகிய தூர்வாங்குர அருகம்புல் தொடுத்த மால்ய பங்கி மாலைகளை பத்னாசி து சூட்டுகிறீர். பத்னாசின்னா கட்டுறதுன்னு அர்த்தம். ஓகே, கொஞ்சம் நம்ம சூட்டுகிறீர்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் அர்த்தம். மொத்தத்தில் ரங்கேஸ்வரனின் பாத ரட்சையே உம்மை வணங்க வந்த வேதங்களாகிய பெண்மணிகளுடைய சிரசில் அதனை சுற்றி மங்களகரமான பிரகாசிக்கின்ற உமது மரகத கற்களின் பச்சை வண்ண ஒளிக்கற்றைகளால் உருவாகிய பிரபயான ஒளிக்கற்றை, ஹரின்மணிம்னா மரகதக்கல், அந்த பச்சை வண்ண ஒளிக்கற்றைகளால் உருவாகிய அருகம்புல் தொடுத்த அந்த துர்வாங்குர அப்படிங்கிறது அருகம்புல் அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. அதனால் தொடுக்கப்பட்ட மாலைகளை சூட்டு சூட்டுவது போல் இருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பத்னாசி ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஹரின்மணீனாம் பிரபயா ஸ்புரந்த்யா சூடாபதேஷு ஸ்ருதிசுந்தரீணாம் மாங்கல்ய தூர்வாங்குர மால்யபங்க்தீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.